எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜோதிடம் சார்ந்த ஏதாவது கேள்வியோ அல்லது சந்தேகமோ இருந்துச்சுன்னா கீழே நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்வி இருந்தாலும் கூட உங்களோட பிறந்த தேதி, பிறந்த மாதம், பிறந்த வருடம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்களோட பெயரை குறிப்பிட்டு உங்களோட கேள்விகளை நீங்கள் குறிப்பிடும் போது கண்டிப்பாக என்னோட கமெண்ட்ஸ்க்கு நான் ரிப்ளை பண்ணுறேங்க. இப்படி நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போறோங்க. இந்த புது வருஷம் எப்படி இருக்க போது, என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் தரப்போகுது, இதெல்லாம் சாதகமா இருக்கு, இதெல்லாம் சாதகமா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக பார்க்கலாம் வாங்க. ஆனால் நிச்சயமா இந்த ஆண்டோட வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது என்னென்னு சொல்லிட்டு தெளிவாக பார்க்கலாம் வாங்க. தனுசு ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். தனுசு ராசி காலபுருஷனுக்கு பாக்கியஸ்தானமா வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில மூலம் 4 அட்சர பாதங்களையும், பூராடம் 4 அட்சர பாதங்களையும், உத்திராடம் முதல் அட்சர பாதத்தையும் கொண்டுள்ள ஒரு ராசி தாங்க இந்த தனுசு ராசி. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த புது வருஷம் எப்படி இருக்கு முதல்ல பார்த்தீங்கன்னா, இந்த 2025ஆம் ஆண்டு உங்களோட வாழ்க்கையில கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்குங்க. கடந்த 2024 ராசிக்கு 6ஆம் இடத்துல குரு பகவான் மறைந்திருந்து தேவையற்ற வீண் பிரச்சனைகள், வீண் பண விரயங்கள், ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கடன் சார்ந்த பிரச்சனைகளை வந்து கொடுத்திருப்பார். அதே மாதிரி வருமானம் எவ்வளவுதான் வந்தாலும் இன்னொரு பக்கம் செலவு அப்படின்றது கண்டிப்பா இருந்துட்டே இருந்திருக்கும். அது மட்டும் இல்லாம ராசிக்கு 10ஆம் இடத்துல கேது வேற இருந்தார். 10ஆம் இடத்துல கேது இருக்கும்போது வேலை தொழில் அமைப்புகள்ல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பிரச்சனைகளை கொஞ்சம் கொடுத்திருப்பார். ஒரு சலிப்புத்தன்மையை கொடுத்திருப்பார். ஒரு பிடிக்காத ஒரு சூழ்நிலை உங்களை போய் இருக்க வைத்திருப்பார் இந்த கேது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் 12ஆம் இடம் விரயஸ்தானத்தை பார்க்கும்போது குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா சுப செலவுகளை உண்டு பண்ணி கொடுத்திருப்பார், சுப விரயங்களை உண்டு பண்ணி கொடுத்திருப்பார். ஒரு சிலருக்கு மருத்துவம் சார்ந்த சில செலவுகளும் சிலருக்கு இருந்திருக்கும். 6ஆம் இடம் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை கொடுத்திருக்கும். அதே மாதிரி மறைமுகமான எதிர்ப்புகளையும் இந்த குரு பகவான் கொடுத்திருப்பார் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராசிக்கு 4ஆம் இடத்துல ராகு இருந்தாலும் அந்த வீடு கட்டுறது, வீடு வாங்குறது, நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வண்டி வாகனங்கள் சார்ந்த வழியிலும் சில சாதகமற்ற தன்மைகளை ராகுவும் கொடுத்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2025ஆம் ஆண்டு எப்படி இருக்கும்? முதல்ல யார் யாரெல்லாம் வந்து சாதகமா இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 2025 ஆண்டுடைய முதல் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி நடக்க போகுதுங்க. சனி பகவான் அர்த்தாஷ்டம சனி அப்படின்ற அமைப்புல ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு வரார், சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு பிளஸ் என்னன்னா, இந்த சனி அர்த்தாஷ்டம சனியா வந்தாலும் கூட மே மாதத்துல இருந்து குரு பெயர்ச்சி, மே மாசம் குரு பெயர்ச்சி நடக்க போகுது, ராகு கேது பெயர்ச்சி நடக்க போகுதுங்க, சரிங்களா? அந்த வகையில பார்க்கும்போது குரு ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு வந்து ராசியை பார்க்கறது, ராசிநாதன் ராசியை பார்க்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். 12 வருஷத்துக்கு அப்புறம் குரு பகவான் ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு வந்து ராசியை பார்க்க போறார், சரிங்களா?
சிறப்பான ஒரு உன்னதமான ஒரு அமைப்பு அப்படின்னே சொல்லலாம். இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் என்னதான் அர்த்தாஷ்டம சனி ஆரம்பித்தாலும் கூட 2025ஆம் ஆண்டு மே மாதத்திலிருந்து வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு ஏற்றம் கண்டிப்பா தனுசு ராசிக்காரர்களுக்கு காத்துட்டு இருக்கு. முதல்ல வந்து பாத்தீங்கன்னா திருமண வாழ்க்கை, சரிங்களா? ஃபர்ஸ்ட் விஷயம், இது நாள் வரைக்கும் வந்து தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு திருமண வயதை தாண்டியும் வரன் சரியா அமையல, தள்ளி போயிட்டே இருக்கு, தாமதமாயிட்டே இருக்கு. நானும் நிறைய இடத்துல பார்த்துட்டேன் சார், ஆனா வந்து பாத்தீங்கன்னா என்னன்னே தெரியாம காரணமே இல்லாம வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ எனக்கு எப்பதான் கல்யாணம் ஆகும்னு சொல்லிட்டு ஏங்கிக்கிட்டு இருந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம், குறிப்பா இந்த 90s kids எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஸோ இந்த காலகட்டம் நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கையை வந்து அமைச்சு கொடுக்கும், சரிங்களா? நல்ல ஒரு வாழ்க்கை துணையா தற்போது கிடைப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்கள புரிந்து கொண்ட வாழ்க்கை துணை, அதுதான் முக்கியமான விஷயம், சரிங்களா? ஸோ குருபலம் வந்துடுச்சு. அடுத்த ஆண்டு மே மாதத்துல குருபலம் வந்துடுச்சுங்க. தாராளமா திருமணம் செய்யலாம். நல்ல ஒரு வாழ்க்கை துணை, நல்ல ஒரு வரன் கண்டிப்பா கிடைக்கும், சரிங்களா? அதே மாதிரி முதல் திருமண வாழ்க்கையானது யாருக்கெல்லாம் வந்து கோணலாகி போய் ஒரு பிரச்சனையாகி ஒரு பிரிவாகி ஒரு டிவோர்ஸ்ல முடிஞ்சதோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களை ராசிக்கு 11ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால கண்டிப்பா இரண்டாவது திருமண வாழ்க்கையை வந்து அமைச்சு கொடுப்பாரு, சரிங்களா? அந்த திருமண வாழ்க்கை நன்றாகவே உங்களுக்கு வந்து அமையும். விருப்பப்பட்ட ஒரு பெண், சரிங்களா? அதுதான் முக்கியமான விஷயம் இந்த இடத்துல. ஸோ அந்த வகையில பார்க்கும்போது திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கைக்கு நல்ல ஒரு சாதகமான ஒரு டைம் வந்துடுச்சு, சரிங்களா? நல்லபடியா பயன்படுத்திங்க, அதுதான் நான் சொல்லுவேன். ஸோ அதனால வந்து தேவையில்லாம வந்து வீணா அலக்கழிக்காம முடிஞ்ச வரைக்கும் கிடைச்சா டக்குன்னு வந்து ஓகே பண்ணிட்டு கல்யாணத்தை முடிச்சிருங்க. அது மட்டும் இல்லாம ஃபேமிலி லைஃப்பை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும். திருமணம் ஆன தனுசு ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள்ல குடும்ப வாழ்க்கையில ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி சற்று அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு புரிதல் அப்படின்றது ரெண்டு பேருக்குள்ளேயும் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம் இந்த டைமை பொறுத்த வரைக்கும். அது மட்டும் இல்லாம இந்த கூட்டு தொழில் செய்யறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 நண்பர்களோட சேர்ந்து நீங்க கூட்டாக ஒரு தொழில் செய்றீங்க அப்படின்னா அந்த செய்கின்ற கூட்டு தொழில நல்ல ஒரு வருமானம், நல்ல ஒரு லாபங்கள் கண்டிப்பா கிடைக்குங்க. இதனால வரைக்கும் பார்த்தீங்கன்னா வியாபாரம் ரொம்ப மந்தமா, ரொம்ப டல்லா, ஒண்ணுமே இல்லாம இருந்தவங்களுக்கு கூட இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லாபத்தை கண்டிப்பா உண்டு பண்ணி கொடுக்கும், நல்ல ஒரு வருமானத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாம மூன்றாம் இடமான உபதேசஸ்தானத்துல ராகு வரப்போறார், சரிங்களா? கேது 9ஆம் இடத்துக்கு வர்றது குறையா இருந்தாலும் ராகு பாக்கியத்துக்கு வர்றது ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பா பார்க்கப்படுது. அது இல்லாம குரு பார்வை, குருவினுடைய 9ஆம் பார்வையில ராகு இருப்பார். இந்த ராகு கேதுக்களுக்கு ரொம்ப உகந்த இடம் பார்த்தீங்கன்னா 3ஆம் இடம், 6ஆம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் இடம், சரிங்களா? ஸோ இந்த இடத்துக்கு ராகு கேதுகள் வரும்போது அளப்பரியாத நன்மைகளை செய்வாங்க. ஸோ அந்த வகையில பார்க்கும்போது உபதேசஸ்தானத்துக்கு ராகு வரும்போது வாழ்க்கையில நிறைய வெற்றிகளை கொடுப்பார், ஜெயத்தை கொடுப்பார், காரிய சித்தியை கொடுப்பார் இந்த ராகு, சரிங்களா? எடுக்கிற காரியத்துல உங்களோட முழு மனதோட உங்களை வந்து இறங்கி செயல்பட வைத்து அந்த ராகு வெற்றியை கொடுக்கும். ஸோ அந்த வகையில பார்க்கும்போது மூன்றாம் இடத்துக்கு ராகு வர்றது ஒரு மிகப்பெரிய ஒரு பக்கபலம் அப்படின்னு சொல்லலாம் தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும். ஸோ நீங்க எடுக்கிற காரியத்துல ஒரு வெற்றி, ஒரு உறுதுணையா அந்த ராகு கண்டிப்பா இருப்பார். முழு தன்னம்பிக்கையோட எந்த ஒரு காரியத்தையும் செயலாற்றி அதை சாதனை படைப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அது வேலை ரீதியா இருந்தாலும் சரிங்க, படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரிங்க, தொழில் சார்ந்த விஷயமா இருந்தாலும் சரிங்க, கண்டிப்பா இந்த டைம் வந்து உங்களுக்கு நிறைய நன்மையான விஷயங்களை கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய முழு முயற்சியோட நீங்க வந்து செயல்பட்டு வெற்றி பெற போறீங்க.
அது மட்டும் இல்லாம இந்த குரு பார்வை வந்து ராசியின் மேல விழறதுனால உங்களுக்கே உங்க மேல நம்பிக்கை அதிகமா வரும். அது மட்டும் இல்லாம ரொம்ப நாளா மனசை போட்டு குழப்பிக்கிட்டு இருந்த சில விஷயங்கள் தற்போது வந்து உங்களை விட்டு விலகும். சரிங்களா? பிரச்சனைகள் உங்களை விட்டு விலகும் அப்படின்னே சொல்லலாம். மனக்குழப்பங்கள் நீங்கி மனசுல ஒரு சந்தோஷம், ஒரு தைரியம் வந்து அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாம ஆன்மீகம் சார்ந்த எண்ணங்களும் மனசுல அதிகரிக்கும். காரணம், இந்த சனியும் குருவும் ரெண்டு பேருமே சேர்ந்து ராசியை பார்க்கறதும், ராசிக்கு பாக்கியத்துல கேது அமர்ந்திருக்கார். அப்போ முழுக்க முழுக்க இது நாள் வரைக்கும் கோயிலுக்கே போகாதவங்க, ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்குள்ளே நுழையாதவங்க கூட இப்போ வந்து கோயிலுக்கு போக ஆரம்பிச்சிருவாங்க. நிறைய வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீகத்துக்கு அதிகமாக முக்கியத்துவம் தருவீங்க, இறை வழிபாட்டுக்கு அதிக முக்கியத்துவம் தருவீங்க, குலதெய்வ வழிபாட்டுக்கு அதிக முக்கியத்துவம் தருவீங்க. ரொம்ப நாளா வந்து பாத்தீங்கன்னா ஒரு வேண்டுதல் வச்சிருப்பீங்க, அந்த வேண்டுதலே வந்து உங்களால் நிறைவேற்ற முடியாம இருந்திருக்கும், ரொம்ப தள்ளி போயிட்டே இருந்திருக்கும். ஸோ அப்படிப்பட்ட சில விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா தற்போது நல்லபடியா நடந்து முடியும். சரிங்களா? அதே மாதிரி ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட காரியங்கள் அனைத்தும் வந்து சாதகமா உங்களுக்கு அமைந்து முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தந்தை சார்ந்த வழியில சில இயக்கங்கள், சில பிரச்சனைகளை அவ்வப்போது கேது கொடுப்பார். அப்ப தந்தையினுடைய ஆரோக்கியத்துல மட்டும் இந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் கவனம் நீங்க எடுத்துக்கணும். அதே மாதிரி அரசு சார்ந்த வழியிலும் சில சாதகமற்ற விஷயங்களை கேது கொடுப்பார், அதுலயும் கொஞ்சம் நீங்க கவனம் எடுத்துக்கணும். குறிப்பா எல்லா காரியத்திலையும் முடிஞ்ச அளவுக்கு நேர்மையா இருங்க, உண்மையா இருங்க. எதுலையுமே வந்து பாத்தீங்கன்னா அந்த தவறான சில முடிவுகள் எடுக்க வேண்டாம் அவசரப்பட்டு. அது மட்டும் இல்லாம அரசாங்கத்துக்கு விரோதமான சில செயல்களும் செய்ய தூண்டும். சரிங்களா? அதுலயும் நீங்க பெருசா வந்து மூக்கு நுழைக்காம எதுலையுமே ஒரு நேர்மையான ஒரு தன்மையோடு நீங்க முயற்சி பண்ணும்போது கண்டிப்பா இந்த 2025ஆம் ஆண்டு நிறைய நல்ல வாய்ப்புகளை உண்டு பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாம ராசிக்கு 10ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். சரிங்களா? 10ஆம் இடத்தையும் சனி பகவான் பார்ப்பார், 6ஆம் இடத்தையும் பார்ப்பார். ஸோ இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் கடந்த காலங்கள்ல இருந்த கடன் பிரச்சனைகள் மெல்ல மெல்ல ஒரு வகையில தீர்ந்தாலும் கூட, எதிர்ப்புகள் கண்டிப்பா குறைந்தாலும் கூட ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் சரியாகும். சரிங்களா? ஸோ ஹெல்த் இஷ்யூஸ் கண்டிப்பா சரியாகும், கடன் பிரச்சனை மெல்ல மெல்ல தீரும். அதே மாதிரி எதிர்ப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் விலகும், எதிரி தொல்லைகள் விலகும். ஆனா சனி 10ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ என்ன பண்ணுவார்னா அதிகமான உடல் உழைப்பை சனி வந்து போட வைப்பார் அப்படின்னு சொல்லலாம். வேலை தேடிட்டு இருக்க இளைய பொறுத்த பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கிடைச்ச வேலைக்கு இப்போதைக்கு போங்க. சரிங்களா? நான் இந்த வேலைக்கு தான் இதுதான் படிச்சேன், இந்த வேலைக்கு தான் நான் போவேன் அப்படின்னு யோசிக்காம கிடைக்கிற வேலைக்கு இப்போதைக்கு போங்க. சரிங்களா? ஏன்னா சனி வந்து ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்க்கிறார். 10ஆம் இடத்தை சனி பகவான் பார்த்தாவே கொஞ்சம் வேலை தொழில் அமைப்புகளை சில பிரச்சனைகளை கொடுப்பார், அலைச்சல்களை கொடுப்பார், அதிகமான உடல் உழைப்பை சனி வந்து போட வைப்பார். சரிங்களா? ஏன்னா அர்த்தாஷ்டம சனி தற்போது ஆரம்பிக்க போகுது. ஸோ அந்த வகையில பார்க்கும்போது வேலை தொழில் அமைப்புகள்ல கொஞ்சம் நீங்க வந்து கொஞ்சம் பொறுமை நிதானத்தை அதிகமாக கடைப்பிடிக்கணும், கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். அது கண்டிப்பா நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். நீங்க எந்த அளவுக்கு அதிகமா உடல் உழைப்பு நீங்க வேலை ரீதியாகவும் சரிங்க, தொழில் ரீதியாகவும் சரிங்க, ரெண்டுமே நான் சொல்றேன். நீங்க அரசு தனியார் துறை எந்த துறையில இருந்தாலும் சரி, என்ன வியாபாரம் செய்தாலும் சரி, இந்த காலகட்டங்கள்ல முழு மனதோட நீங்க அதிகமான ஒரு உடல் உழைப்பு நீங்க போடுறீங்க, ஒரு எஃபர்ட் போடுறீங்கன்னா கண்டிப்பா அது உங்களுக்கு சாதகமா அமையும்.
எதுவுமே பண்ணாம எனக்கு எல்லாமே நடந்துன்னு நினைச்சேன்னா கண்டிப்பா எதுவுமே நடக்காது. இந்த வருஷம் சாதாரண ஒரு வருஷமா தான் போகும். அதே நீங்க நான் ஏதாச்சும் சாதிக்கணும்னு நினைக்கிறேன், வாழ்க்கையில நான் வெற்றி பெறணும்னு நினைக்கிறேன், மற்றவங்க மாதிரி நான் இருக்கக்கூடாது, ஒரு புதுசா நான் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பா இந்த ஆண்டு வந்து நிறைய நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு ஏற்றங்களை கண்டிப்பா உண்டு பண்ணி கொடுக்கும். குறிப்பா தொழில், வேலை, ஜீவனம் சார்ந்த அமைப்புகளுக்கு நல்ல ஒரு சாதகமான ஒரு வருஷமா கண்டிப்பா இருக்கு. ஸோ தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த 2025 ஓவராலாக ஒரு அவுட்புட் வந்து பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கை நல்லா இருக்கு, குடும்ப வாழ்க்கை கண்டிப்பா அமையும். சரிங்களா? அதே மாதிரி குடும்பத்துல சந்தோஷம், மகிழ்ச்சி சற்று அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். வருமானம் நல்லா இருக்கும். பொருளாதாரம் சார்ந்த வழியை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு வருமானம், நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றங்கள், நல்ல ஒரு சாதகமான ஒரு தன்மை வந்து கண்டிப்பா இருக்கு. ஃபினான்ஷியலா பாத்தீங்கன்னா அதெல்லாம் பிரச்சனையே இல்லை. அதே மாதிரி காரிய சித்திகள் அப்படின்னு பார்க்கும்போது நீங்க நல்ல ஒரு உடல் உழைப்பு, நல்ல ஒரு முயற்சி பண்ணி நீங்க ஒரு விஷயத்துக்காக ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பா அந்த விஷயம் எப்படிப்பட்ட விஷயம் இருந்தாலும் உங்களுக்கு கண்டிப்பா ஃபேவரா அமைச்ச முடியும். அது அரசு வேலையா இருந்தாலும் சரிங்க, அல்லது திருமணம் சார்ந்த விஷயமா இருந்தாலும் சரிங்க, அல்லது பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட வேலை விஷயமா இருந்தாலும் சரிங்க, கண்டிப்பா நீங்க முழு மூச்சோட ஒரு விஷயத்த நீங்க இறங்கி பண்ணீங்கன்னா அதுல கண்டிப்பா வெற்றி அப்படின்றது உங்களுக்கு தான் இந்த 2025ஆம் ஆண்டு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி உங்களோட ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களோட வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த வீடியோ இருக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களோட வாழ்க்கையில் ஒரு தன்னம்பிக்கை ஊட்டுறதுக்காகவும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் இந்த வீடியோ நிச்சயமாக அவங்களோட வாழ்க்கையில் அமையும்.